நான் ஒரு மேடை பேச்சாளர்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போகணுன்னா ஸ்டேஜில் இருக்கிறப்ப எனக்கு பயம்லாம் இருந்திருக்கு. ஸ்டேஜில் ஸ்டேஜுக்கு ஏறணும் அப்படின்னாலே ஒரு பயம் இருந்திருக்கு ஒரு காலத்துலலாம். இப்போ அது இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் அந்த பயம் இருந்திருக்கு. அந்த பயத்தை நானே வந்து அப்படியே கை கால்லாம் கூட உணர்ந்துருக்கேன். அப்படியே டக்கு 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 டக்குன்னு நடந்திருக்கு. பட்டு பேசணும்னு ஒரு ஆசை மட்டும் உள்ளுக்குள்ளார எப்போவுமே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நாள், ரொம்ப ரொம்ப நாள், ரொம்ப வருஷம், ரொம்ப வருஷம் கூட இல்லை, அதெல்லாம் தாண்டி இருந்துச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு இடம், பொருள், எல்லா நேரம் எல்லாம் அமைஞ்சு வரும். அது இப்போ தான் அமைஞ்சு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். இப்போ கூட நான் என்ன பேச்சாளராக உணர்ந்துக்கிட்டேனா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. தனியாக இருக்கிறேன், பேச முடியுது. தனியாக இருக்கிறத பேசி என்னால் வீடியோவாக எடுத்து அதை போட முடியுது. பட் ஆனால் ஒரு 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 மாஸ் ஆடியன்ஸ் முன்னாடியோ இல்லை ஒரு ஸ்டேஜ்லேயோ திரும்ப ஏறி என்னால் பேச முடியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. நிறைய தடவை நானும் வந்து என்னோடய இந்த ஃபியரை ஓவர் கம் பண்ணி பேசணும்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் ஆனால் வந்து அது திரும்ப போய் எங்கேயாச்சும் போயிட்டு ஒரு இடத்துல அப்படியே டக்குன்னு போய் ஸ்டக் ஆகி பேச முடியாமல் நின்று அந்த இடத்துல வந்து வார்த்தைகள் வந்து மௌனமாகி அந்த மௌனத்தை வந்து எப்படி அந்த மௌனத்தை எப்படி கடந்து வரணும் அப்படின்றது கூட தெரியாமல் தவிச்சிருக்கேன். அந்த தவிப்புலாம் வந்து சொல்ல முடியாமலாம் இருந்திருக்கு. பட் ஆனால் வந்து இப்போ அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ஒரு பக்கம் ரொம்ப சிரிப்பாக தான் இருக்குது. என்னடா இதெல்லாம் போயிட்டு ஒரு விஷயமா நடந்திருக்கு லைஃப்பில் அப்படின்ட்டு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுலேருந்து ஒரு விஷயம் வந்து கற்றுக்கிட்டேன் நான். என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம ஒரு இந்த பேரா பேராஷூட்டை வச்சுட்டு குதிப்பாங்க இல்லையா, சாகசம் பண்ணுவாங்க, பேராகிளைடிங்னு ஒன்று பண்ணுவாங்க. அது பண்ணுறதுக்கு போகிறப்பயோ இல்லை பங்கி ஜம்பிங் போகிறப்பயோ இல்லை இந்த ரோப் கிளைம்பிங் போகிறப்பயோ ரோப்லேருந்து கீழே வரப்போ நம்ம நின்றுக்கிட்டே இருப்போம், பயந்துக்கிட்டே இருப்போம். அந்த இடத்துல வந்து அந்த அந்த ஒரு செகண்டில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எவ்வளோ நேரம் நம்ம வந்து அங்கே நின்று யோசிக்கிறோமோ, எவ்வளோ நேரம் அங்கே நின்று யோசிக்கிறோமோ அவ்வளோ நேரம் நம்ம வந்து அதை செய்யவே போகிறதில்ல. அதை வந்து நான் வந்து ரொம்ப ரீசெண்டாக ஒரு இடத்துல வந்து நான் ஒரு அட்வென்ச்சர் ஸ்போர்ட்டுக்கு போகிறப்ப அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு விஷயத்த நம்ம செய்ய போயிட்டோம், அந்த இடத்துல வந்து அடுத்து நாம தான் நிற்கிறோம் அப்படின்றப்ப அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு நம்ம தயங்குறோம்ல, அதை எவ்வளோ நேரம் அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அவ்வளோ நேரம் நம்மளால் செய்யவே முடியாது. ஒரு செகண்ட் துணிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் அதை கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்றத வந்து நான் அந்த செகண்ட் ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை நான் செஞ்சேன். செஞ்சதுக்கப்புறம் தான் அந்த உணர்வு வந்து திரும்ப வந்து ஒரு உயிரோட்டமான உணர்வாக வந்து எனக்குள்ளார மாறுச்சு.
இப்போ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நான் பேசணும் பேசணும் பேசணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்ல, அதை வந்து நான் வந்து காலம் கடத்திக்கிட்டே தான் இருந்தேன். சரி, இன்றைக்கி ஒரு நாள் செட் ஆகும், நாளைக்கு ஒரு நாள் செட் ஆகும், இதுக்கு வந்து கேமரா செட் பண்ணிக்கலாம், மைக் செட் பண்ணிக்கலாம், கிம்பிள் செட் பண்ணிக்கலாம், ஆர்டிக்கல் செட் பண்ணுவோம், ஆர்டிக்கல் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம், இப்படி நிறைய எனக்கு நானே நிறையா வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டேன். ஒரு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், சொல்லாமலாம் இல்லை. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவையும் வந்து அது என்ன நினச்சி அப்படின்னு பார்த்தா, எனக்கு நானே ஒரு காரணம் சொல்லி நான் கடந்து வர வேண்டிய ஒரு பாதையை நானே தடை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது இன்னைக்கு நான் என்ன மனநிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, அந்த தடை பண்ணிக்கிட்டே இருந்தேன்ல, எனக்கு நானே போட்டுக்கிட்ட தடை இருந்துச்சுல்ல, அந்த தடையெல்லாம் இன்றைக்கி வந்து நான் நான் வந்து என்றைக்கோ கடந்து வந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வந்து இப்போ உணர்றேன். மனப்பூர்வமாக அதை உணர்றேன். அது உணர்றதுனால என்ன நடக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா, நம்ம மனசு நம்ம மனசோ நம்ம எண்ணம் நம்ம செயல் எல்லாமே வந்து ஒரு நேர்கோட்டில் அமையணும். அப்படி இல்லாமல் இது ஒரு பக்கத்துலேயும் அது ஒரு பக்கத்துலேயும் இது ஒரு பக்கத்துலேயும் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முக்கோணம் மாதிரி இருந்துச்சுன்னா ஒரே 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 பிளேனில் இருக்கும், ஆனால் வந்து ஒன்றும் நேராக இருக்காது. அதனால் வந்து ஒன்றா ஒன்றா ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும். நேர்கோட்டில் இருக்கிறப்ப எப்படி இருக்கும்னா எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். நேர்கோட்டில் இருக்கிறது கூட இல்லை, ஆக்சுவலாக அதெல்லாம் ஒரே மையப்புள்ளியில் இருக்கணும். ஒரே மையப்புள்ளியில் இருக்கிறப்ப தான் நம்மளால் அதை வந்து ஈஸியாக செய்ய முடியும். அந்த விஷயத்தை தான் வந்து இப்போ நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த காலம் கடத்திக்கிட்டே இருந்ததெல்லாம் தாண்டி போய் பேசிடணும் அப்படின்றது ஒரு மையப்புள்ளிக்கு வந்துச்சு. இன்றைக்கி வந்து அதுக்கான தேவையான கேஜெட்ஸ்லாம் வேணும் அப்படின்றதெல்லாம் நினச்சி அது ஒரு மையப்புள்ளிக்கு வந்துச்சு. அந்த ஆர்டிக்கல்லாம் வேணும், அதுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியணும் அப்படின்றதெல்லாம் சேர்ந்து அதெல்லாம் ஒரு மையப்புள்ளிக்கு வந்துச்சு. இது எல்லாமே ஒரு மையப்புள்ளியில் வந்து சந்தித்த உடனே இன்னைக்கு இன்னைக்கு நான் உங்ககிட்ட வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் பேசுகிறத பார்க்குறதுக்கு ரீசார்ஜ் பண்ணி டேட்டா போட்டு பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. சரியா? அது தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி பார்க்குறதுக்கு என்னுடைய தேங்க்ஸை நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். நான் கூட வந்து முன்னெல்லாம் வந்து இதை இது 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 ஒரு இது ஒரு கருத்தா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன் நான். ஆனால் இதுவும் ஒரு கருத்து தான். என்னென்னு பார்த்தா, நம்ம நம் நம்ம பேசுகிறதையும் ஒருத்தவங்க பார்க்குறாங்க, அதுக்காக செலவு பண்ணுறாங்க. முன்னெல்லாம் வந்து ஒரு பேச்சு ஒரு பே ஒரு ஒரு பேச்சாளர் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா, முன்ன காலத்துலலாம் எப்படி இருக்கும்னா, ஒன்று அது வந்து ஒரு மண்டபத்துலேயோ ஒரு ஒரு பொது மேடையிலையோ பேசுகிறப்ப டிக்கெட் கொடுத்து விளம்பரம் பண்ணி, அப்படி இல்லைன்னா வந்து அதில் அந்த இலவசமாகவே பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மேடையில் வந்து விளம்பரம் பண்ணி, இல்லை அந்த மேடையை சுற்றி இருக்கிற இடத்துங்களை விளம்பரம் பண்ணி, ஏதாவது ஏதாவது ஒரு வகையில் அது ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலாக தான் மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று அந்த பேச்சாளருக்கு ஒரு வருமானம் வந்துச்சு, இல்லை அந்த ஒருங்கிணைப்பாளருக்கு ஒரு வருமானம் வந்துச்சு, அப்படி இல்லையா அந்த நிகழ்ச்சியை வந்து நிகழ்த்தினவங்களுக்கு ஒரு ஒரு வருமானம் வந்துச்சு, யாருக்கோ ஒரு வருமானம் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, ஒருத்தவங்க பேசுகிறத ஒருத்தவங்க பேசுகிறத நம்ம வந்து நேரடியாக பா நேரடியாக பார்க்க முடியலனாலும் நம்மளால் பார்க்க முடியுது. எப்படி பார்க்க முடியுது அப்படின்னு பார்த்தா, தூரமாக இருந்து பார்க்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம கைக்கே வந்துடுறாங்க. நம்ம கையில் நம்ம பார்க்குற மாதிரி நம்ம பக்கத்தில் வந்து அவங்க பேசுகிறாங்க. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இதுவும் ஒரு வகையான வளர்ச்சி. இந்த வளர்ச்சியில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா, நான் பேசுகிறத பார்க்குறதுக்கு, இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறதுக்கு யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ ஒரு இடத்துல ரீசார்ஜ் பண்ணி டேட்டா பேக்கில் என்னை பார்த்துட்டு இருக்கீங்க. அதை நினைக்கும் போது ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு விஷயம், நான் வந்து இவ்வளோ நேரம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கிறேன். இவ்வளோ நேரம்லாம் தொடர்ந்து பேசுவேன் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு முன்னெல்லாம் தெரியவே தெரியாது. இவ்வளோ நேரம் என்னால் பேச முடியுன்றதே கூட எனக்கு தெரியாது. பட் ஆனால் இப்போல்லாம் வந்து நான் பேசுகிறேன். இது வந்து நான் எந்த ஆர்டிக்கலும் வைக்கல, என் மனசில் தோன்றதை கரெக்டாக பேசிகிட்டு இருக்கிறேன் நான். அப்புறம் இந்த பேச்சு கூட வந்து நான் வந்து எவ்வளோ வந்து நான் நான் புஷ் பண்ணுறது தான், எனக்கு நானே புஷ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். புஷ் பண்ணி புஷ் பண்ணி தான் வந்து இப்போது நான் பேசிகிட்டு இருக்கிறேன். பட் ஆனால் விஷயம் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். ரெண்டு ஒரு ரெண்டு மூணு விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஒன்று, நம்ம ந செய்யணும்னு நினைக்கிறது ஒரு மையப்புள்ளியில் வந்து ஒன்றா குவியணும். அப்படி குவிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் அதை செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை நாம் வந்து எந்த அளவுக்கு யோசிக்கிறோமோ எந்த அளவுக்கு யோசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அந்த விஷயத்தை செய்யவே மாட்டோம் அப்படின்றத வந்து நான் நல்லா தெளிவாக இப்போதைக்கு உணர்ந்துக்கிட்டேன். ஏன்னா அதை செய்யாமல் இருக்கிறதுக்கான எல்லா காரணங்களையும் மனசு தேடுது. செய்யறதுக்கான ஒரு ஒரு சின்ன ப சின்ன வழியை கூட வந்து மனசு வந்து சுலபமாக தேடி பார்க்கறதுக்கான இதை பண்ணவே மாட்டேங்குது. நானும் எவ்வளோ தடவை வந்து இந்த ஒரு விஷயம் இல்லை, இப்போ ஒரு ஒரு படத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு வண்டி வாங்க போகிறோம், இல்லை ஒரு ஃபோன் வாங்க போகிறோம், எது வாங்க போகிறோம் அப்படின்னாலும் டக்குன்னு போயிட்டு நம்ம செய்கிறதே கிடையாது. அது திரும்ப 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 யோசிச்சு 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 ரொம்ப நமக்கு நாமே ஒரு விஷயத்தை யோசிச்சு அது சேச்சுரேட் ஆகி அதுக்கப்புறமா தான் நம்ம போய் அதை வந்து செய்கிறோமே தவிர, டக்குன்னு யோசிச்சு உடனே செய்ய முடியுதா நம்மளால்? யோசிச்சு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரேராக தான், ரொம்ப ரொம்ப ரேராக தான் அது மாதிரிலாம் செஞ்சுருக்கேன். அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறப்ப சரி, இதெல்லாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களா இருக்குது. எல்லாம் ஒரே மையப்புள்ளியில் குவியணும், ஒரு விஷயத்தை ரொம்ப ஓவர் திங்க் பண்ணணும். இது மட்டும் நம்ம லைஃப்பில் முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டா நம்ம லைஃப்பில் டெய்லி நம்ம கடந்து வரோம்ல, இது இதெல்லாம் கடந்து வரோம்ல, இது இதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டேன், இது இதெல்லாம் செய்யாமல் விட்டுட்டேன், இது இதெல்லாம் வந்து நான் அதை நினச்சி இப்போ வருத்தப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த ஒரு விஷயத்த நம்ம லைஃப்பில் மேக்ஸிமம் தவிர்த்திட முடியும். இதெல்லாம் சொல்கிற அளவுக்கு உனக்கு இதெல்லாம் சொல்கிற அளவுக்கு எனக்கு வயசு இருக்கா, எனக்கு அனுபவம் இருக்கா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் இதெல்லாம் நான் வந்து கடந்து வந்திருக்கேன்.
கடந்து வந்தப்போ இது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாலாம் கடந்து வந்துடல. இது என்கிட்டயும் சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க, இதை செஞ்சால் வந்து இதோட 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 விளைவு வந்து இப்படி தான் இருக்கும், இதோட அவுட்புட் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அப்போ நான் வந்து அவங்களெல்லாம் நான் கேட்டுக்கல நான். பட் ஆனால் இப்போ இப்போ வந்து நான் வந்து ஒரு பதிவாக பண்ணிகிட்ருக்கிறேன். இது என்ன விஷயம்னு பார்த்தா, லூசி அப்படின்ட்டு ஒரு இங்கிலீஷ் படம் இருக்குது. அந்த இங்கிலீஷ் படத்தில் ஹீரோயினுக்கு வந்து ஒரு அபரிமிதமான சக்தி கிடச்சிரும். அவங்களால எல்லாத்தையுமே வந்து கணிக்க முடியும், கணிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த இன்ஃபர்மேஷனை வந்து இங்கே யாருக்கும் கிரகிச்சிக்கிற அளவுக்கு வந்து சக்தியே இருக்காது, சுத்தமாக சக்தி இருக்காது. சக்தி இருக்காதுன்றதை தாண்டி அதை ப்ராசஸ் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து ஒரு பொருளோ ஒரு டேட்டாவோ ஒரு ஆட்களோ இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு கைட் மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட அவங்க கேட்குறப்ப அவர் என்ன சொல்லுவார், உயிர் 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 உயிரோட வந்து அல்டிமேட் பர்பஸே வந்து இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறது தான். நம்ம ஒரு செல் வந்து இன்னொரு செல்லுக்கு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுது, ஒரு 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 உயிரினம் வந்து இன்னொரு இன்னொரு உயிரினத்துக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுது, ஒரு மனிதன் வந்து இன்னொரு இன்ஃபர்மேஷனை இன்னொரு மனிதனுக்கு பாஸ் பண்ணுறான், ஒரு மரம் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை இன்னொரு மரத்துக்கு பாஸ் பண்ணுது. இப்படி ஒவ்வொரு உயிரினமும் அதோட அதுக்கு அதுக்கு தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷனை அடுத்த தலைமுறைக்கு பாஸ் பண்ணுது. இப்படி பாஸ் பண்ணுற இன்ஃபர்மேஷன் தான் வந்து அந்த தலை அடுத்தடுத்த தலைமுறையில் எங்கோ ஒரு இடத்துல என்றைக்கோ ஒரு நாள் பயன்படுது. அந்த இன்ஃபர்மேஷன் தான் அன்னைக்கு அந்த இன்ஃபர்மேஷன் அதுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் அன்னைக்கு அதுக்கு பயன்படலை. ஆனால் இன்னைக்கு அது அதோட எதிர்காலத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்கோ பயன்பட போகுது. அதுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லணும்னா அந்த இன்ஃபர்மேஷனை வந்து க அடுத்த தலைமுறைக்கு கடத்திக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும். என்றைக்கு போய் யாருக்கு போய் சேருமோ ஆனால் அன்னைக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போய் சேரும். ஸோ இந்த வீடியோ பதிவுக்கான இன்னொரு காரணமும் அதுதான். நான் வந்து என்னுடைய என்னுடைய இந்த இந்த பீரியடில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை, என்னோட இந்த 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 காலகட்டங்களில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை நான் ஒரு பதிவாக பண்ணி அதை மற்றவங்களுக்கு போய் சேரணும், என்றைக்கோ ஒரு நாள் எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்கோ பயன்படும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் போட்டுட்டேன். சரியா? ஸோ நன்றி. திரும்பவும் சொல்லிக்கிறேன், மையப்புள்ளி, ரொம்ப சிந்தனை, இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறது, இது மூணு தான். அப்புறம் என்ன பார்க்குறதுக்கு என்றைக்கோ யாரோ ஒருத்தவங்க டேட்டா ரீசார்ஜ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு திரும்பவும் ஒரு நன்றி. பாய்.